DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படிங்கிற தலைப்பில் முருகனோட பெருமைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமானது அற்புதங்கள், முருகப்பெருமானது அடியவர்களுக்கு நிகழ்ந்த நிகழ்வுகள், இவை எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அறுபடை வீடுகள் அப்படின்னு சொன்னால், இந்த அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் திருத்தலம் ஒரு பிரதான இடம் வகிக்கக்கூடிய திருத்தலம். அது திருச்செந்தூர் அப்படிங்கிறது. இந்த திருச்செந்தூர் கடற்கரை ஓரமாக காணப்படுகிறது. இந்த திருச்செந்தூரை பற்றி நிறைய நிகழ்வுகள் இருக்கு. நம்ம அவ்வப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த திருச்செந்தூருடைய சிறப்புகள் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நாழிக்கிணறு அப்படிங்கிற ஒரு தீர்த்தம், அப்புறம் அந்த கடல் ஒரு தீர்த்தம், நிறைய தீர்த்தங்கள்லாம் இருக்குது. வதனாரம்பம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. இதெல்லாம் நீராடிட்டு முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். முருகப்பெருமானது அடியார்கள் அப்படின்னா முருகப்பெருமானை சரண் புகுந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். முருகப்பெருமானை விட்டால் யாரும் கிடையாது, முருகன் தான் எனக்கு எல்லாமோ அப்படின்னு நினைக்கக்கூடியது சரணாகதி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்மெல்லாம் எப்படி பக்தி பண்ணுறோம்? முருகப்பெருமான் மேலே சரணாகதி அடையிறோம். முருகா நீ தான் எனக்கு எல்லாமோ, எனக்கு நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் நீதான் பொறுப்புங்கிறது சரணாகதின்னு பேர். இந்த திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த உற்சவர், 3 உற்சவர்கள் அங்கே உண்டு திருச்செந்தூரில். அந்த 3 உற்சவர்களில் சண்முக விலாசம் அப்படின்னு ஒரு மண்டபம் உண்டு. அதில் சண்முக விலாச மண்டபத்தில் சண்முகர் உற்சவரை வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு அந்த மண்டபத்தில் அந்த உற்சவரை வச்சு அந்த உற்சவருக்கு 2 பக்கமும் 2 பூஜகர்கள், அதாவது அந்த முருகப்பெருமானை ஆராதிக்கக்கூடியவர்கள் ஒரு விசிறியால் விசிறி கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானது உற்சவர் விக்கிரகம், அவருக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது, 2 பக்கமும் விசிறி கொண்டிருக்கிறார்கள். இப்போ சோடச உபச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். சோடசன்னா 16 விதமான உபச்சாரங்கள்னு அர்த்தம்.
இப்போ ஒரு கடவுளுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நம்ம அந்த பார்த்துருப்பீங்க, கோவிலில் பூஜை நடக்கிறப்ப 16 உபச்சாரங்கள். அவங்களுக்கு வாத்தியம் சமர்ப்பிக்கிறது, அவங்களுக்கு நடனம் சமர்ப்பிக்கிறது, அவங்களுக்கு சாமரம் வீசுறது, இப்படின்னு சொல்லிட்டு 16 விதமான உபச்சாரங்கள் இருக்குது. அதில் சாமரம்னா விசிறி வீசுதல், இது போல் ஒரு உபச்சாரம் ஒன்று இருக்குது. ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் விசுறாங்க. அப்போ இது வந்து அந்நியர்கள் ஆண்ட காலம். இது திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தது திருச்செந்தூர். அப்போ அதை ஜில்லான்னு சொல்லுவோம். அந்த திருநெல்வேலி ஜில்லாவுடைய கலெக்டர் பேர் லூஷிங்டன் துரை அப்படின்னு பேர். ஒரு வெள்ளைக்காரர். அவன் தான் எல்லாமே அந்த கலெக்டர், அவன் தான் கலெக்டர். அந்த திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்துக்கும் போய் கவனிக்கிறது, வரி வசூல் பண்ணுறது, அரசு நிர்வாகம் சரியாக நடக்கிறதா இதெல்லாம் பார்க்கறது அவனுடைய வேலை. அந்த துரை அன்னைக்கு திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்திருக்கான். லூஷிங்டன் துரை திருச்செந்தூர் கோவிலில் வந்து இங்கே வழிபாடு நடக்கிறதா, பக்தர்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்கிறதா, அவங்களுக்கு சுவாமி நம்பிக்கை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்நியர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனாலும் இங்கே வர்றவங்களுக்கு எல்லாம் சரியாக நடக்கணும், அவங்களுக்கு எதுவும் குறையில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. சர் தாமஸ் மன்ரோ அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். சர் தாமஸ் மன்ரோன்னு பேர். இவர் வந்து சித்தூர் மாவட்ட கலெக்டர். அவர் திருப்பதி அவருடைய ரிஜிம், அவருடைய ரிஜிம் திருப்பதி. என்ன பண்ணுவார், அப்பப்போ சித்தூர்லேருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு வந்து இந்த கோவிலுடைய வரி வசூல்லாம் பார்ப்பார், அங்கெல்லாம் சரியாக நடக்கிறதான்னு பார்ப்பார். அதே போலத்தான் இந்த லூஷிங்டன் துறை இந்த திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள வந்து ஒவ்வொரு இடமா அப்படியே தரிசனம் பண்ணிட்டு, தரிசனம் பண்ணல அப்படியே பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு போயிட்டுருக்கார். இந்த சண்முக விலாசம் மண்டபம் கிட்ட வர்றார். இந்த மண்டபத்துக்கிட்ட இந்த முருகப்பெருமானை உட்காத்தி வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் விசுறதை பார்க்கிறார். இந்த காட்சியை பார்த்த உடனே அவருக்கு ஒரு நகைப்புணர்வு தோன்றுகிறது. இப்போ ஒரு மனுஷன் நம்மளான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கேயோ வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரோம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே என்ன பண்ணுறோம், முதல்ல ஃபேன் ஆன் பண்ணுறோம். சப்போஸ் கரண்ட் இல்லையா என்ன பண்ணுறோம், ஒரு விசிறி வச்சு விசிறோம். ஆசுவாசப்படுத்திக்கிறதுன்னு பேர். நம்ம ஆசுவாசப்படுத்திப்போம். ஏன்னா வெளியில் போயிட்டு வந்தாலே நமக்கு வியர்வை, வெப்பம், அதிலிருந்து மீள்வதற்காக இதை நம்ம பண்ணுறோம்.
இது இயற்கை, ஒரு மனுஷன் பண்ணிக்கிறது இயற்கை. இங்கே பாருங்க, ஒரு முருகப்பெருமான் விக்கிரகத்திற்கு இந்த ரெண்டு பேர் பக்கத்தில் ஒரு விசிறியை வச்சுட்டு வீசுவது அந்த லூஷிங்டன் துரைக்கு வித்தியாசமாகப்படுகிறது. என்னடா, ஒரு மனுஷனுக்கு விசிறினாலாவது வியர்வை அடங்கும் சொல்லலாம், இது ஒரு உலோகத் திருமேனி. இந்த முருகப்பெருமான் உற்சவர் விக்கிரகமானது ஒரு உலோகத் திருமேனி. இந்த உலோகத் திருமேனிக்கு போய் ரெண்டு பேர் விசிறீங்களே, வேலை மெனக்கிட்டு அவருக்கு என்ன வேர்க்கவா போகுது அப்படிங்கிற நினப்போட பண்ணிட்டு இருக்க. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், அதாவது முருகன் மீது பக்தி கொண்டவர்களுக்கு, சனாதன தர்மத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு நமக்கு தெரியும், கடவுளுக்கும் எல்லா உணர்வுகளும் உண்டு அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன காரணம்? சிக்கல் சிங்காரவேலனுக்கு சூரசம்ஹாரத்திற்கு முதல் நாள் தாயிடம் இருந்து வேல் வாங்குகிற போது அந்த பெருமானுக்கு முகம் முழுக்க உடல் முழுக்க வியர்க்கும், உலோகத் திருமேனி. ஆனால் இன்னைக்கும் வியர்க்கிறது. என்ன பண்ணுவாங்க அப்போ? வஸ்திரங்கள், புதிய புதிய வஸ்திரங்களை கொண்டு பூக்களை கொண்டு அந்த வேர்வையை எடுப்பாங்க. அந்த அந்த வியர்வை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுப்பாங்க அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள். நமக்கு தெரியும் இதெல்லாம் சாத்தியம்னு தெரியும். வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலில் மூலவர் வரதராஜ பெருமாளுக்கு வியர்க்கும். அந்த பெருமாளுக்கு யாரு ஆலவட்டம்ங்கிற ஒரு விசிறி வீசினார் அப்படின்னா திருக்கச்சி நம்பிகள் அப்படிங்கிற ஒரு அடியார், ஒரு ஆச்சாரியார், அவர் தான் விசிறி வீசுவர். அந்த பெருமானுக்கு வியர்க்கும். என்ன காரணம்? அக்னியில் இருந்து தோன்றியவர் வரதராஜ பெருமான். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் உற்சவருக்கு விசிறி கொண்டிருக்கிறார்கள். இந்த லூஷிங்டன் துரை பார்க்கிறார், கிட்டக்க போறார். என்ன இதுக்கு போய் விசிறீங்க, இது உலோக திருமேனி தானே, இதுக்கு எங்க வியர்க்க போகிறது, என்ன பண்றீங்க நீங்க அப்படின்னு கிண்டல் பண்றார். இல்லை ராஜா, இவருக்கு வேர்க்கும், இவருக்கு அப்பப்ப வேர்க்கும், அதனால நாங்கள் அப்பப்ப விசிறுவோம் அப்படிங்கிற. ராஜாவுக்கு நம்ப முடியல. என்ன கதை விடுறீங்க, இதுக்கெல்லாம் எங்கே வேர்க்கும், எங்கே நான் பார்க்கணும், இதுக்கு வேர்க்கணும்னா நான் பார்க்கணும், நான் பார்த்தா தான் நம்புவேன் அப்படிங்கிறது. வெள்ளைக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னோன்னு நம்பிட மாட்டாங்க, பட் அதனோட யதார்த்தம் என்ன அப்படின்னு பார்க்காம நம்பர மாட்டாங்க. நான் பார்க்கணும் அப்படின்றாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு அர்ச்சகர்களும் முருகன் மேலே இருக்கிற வஸ்திரங்கள் மாலைகள் எல்லாவற்றையும் எடுக்கிறார்கள், எடுத்து வைக்கிறாங்க. இப்போ முருகப்பெருமான் மேனியில், திருமேனியில், இந்த உலோகத் திருமேனியில் ஆடை கிடையாது, எந்த விதமான பூக்களும் கிடையாது.
இவங்க விசிறவும் இல்லை, விசிறவும் இல்லை. பக்கத்தில் கையை கூப்பிட்டு நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அந்த துரை என்ன பண்ணுறார், லூஷிங்டன் துரை தனக்கு ஒரு நாற்காலி கொண்டு வர சொல்லிட்டு அந்த நாற்காலியில் அதிகாரமாக அமர்ந்து கொண்டு இந்த முருகப்பெருமானை பார்த்து கொண்டிருக்கிறார். என்னடா முருகப்பெருமானுக்கு வேர்க்குன்னு சொன்னாங்களே, பார்க்கலாம் அதையும் அப்படின்னு இருக்கார். நேரம் ஓடுறது. அந்த முருகப்பெருமான் உடலில் வியர்வை துளிகள் அரும்பி உடல் முழுவதும் அந்த வியர்வை பெருகி கீழே ஆறாக ஓடுகிறது அந்த மண்டபத்திலே. அந்த மண்டபத்தில் ஆறாக ஓடுகிறதாம். இத்தனைக்கும் என்ன, ஒரு சில நிமிடங்கள். இதை பார்த்த உடனே அந்த துரைக்கு கை கால் ஓடலை. என்ன நினைச்சா, ஒரு உலோகத் திருமேனிக்கு எப்படி வியர்க்கும், இதுக்கு போய் விசிறிட்டு இருக்கீங்களேன்னு கேட்டவன் என்ன பண்றான், எழுந்து நிற்கிறான், கைகளை கூப்புகிறான், விழுந்து நமஸ்கரிக்கிறான். எப்படி நம்ம கோவில்ல கும்பிடுவோமோ அதே போல அந்த லூஷிங்டன் துரை, திருநெல்வேலி ஜில்லா கலெக்டர், அந்த முருகப்பெருமானை வணங்குகிறான். இந்த ரெண்டு அர்ச்சகர்களையும் பார்த்து சொல்றான், என்னை மன்னிச்சுடுங்க, எனக்கு இதெல்லாம் தெரியல, இந்த முருகப்பெருமானுக்கு எங்கே வியர்க்கப் போகிறதுன்னு உங்கள்கிட்ட நான் தெரியாத்தனமாக கேள்வி கேட்டுட்டேன்னு மன்னிப்பை கேட்டுக்கொண்டு அந்த முருகப்பெருமானுக்கு உடனே விசிறுமாறு சொல்கிறானாம். இதன் பிறகு அந்த லூஷிங்டன் துரை என்ன பண்ணினான் அப்படின்னா, அந்த கோவிலுக்கு வெள்ளியில சில பாத்திரங்கள் வாங்கி கொடுத்துருக்கான். இந்த கோவில் வழிபாடுகள் நடப்பதற்காக சில பாத்திரங்களை அந்த லூஷிங்டன் துரை வாங்கி கொடுத்துருக்கான். இன்றைக்கும் அந்த பாத்திரங்கள் இந்த ஆலயத்தினுடைய வழிபாட்டு நடைமுறையில் காணப்படுகின்றன. அதாவது பக்தி அப்படிங்கிறது நம்ம மனசுல ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுடுத்து அப்படின்னா நாம் எல்லாவற்றையும் நம்ப துவங்குவோம். இப்போ ஒரு ஆன்மீகம் தொடர்பான ஒரு அனுபவம் நமக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கனவுல வருது, இல்லை நம்ம ஏதோ ஒன்று நேரில் பார்க்குறோம், நமக்கு அந்த அனுபவம் ரொம்ப ஒரு மெய்சிலிர்ப்பாக காணப்படுகிறதுன்னா அதை நீங்கள் போய் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நீங்கள் யார்ட்டையான்னு சொன்னீங்கன்னா, என்ன கதை விடுற, இதெல்லாம் ஒரு கனவை, உனக்கு ஏதோ பிரமை அப்படிம்பாங்க. ஒரு ஆன்மீகம் சார்ந்திருக்கிற ஒருத்தர்கிட்ட உங்களோட அனுபவத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்களுக்கு இந்த கூஸ்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்களில் ஜலம் தழும்பும். அவங்க அந்த அனுபவத்தை கேட்ட உடனே அப்படியா எனக்கே மெய்சில் இருக்கிறது அப்படிம்பாங்க. அதுவரை வெள்ளைக்காரர்களுக்கு அந்நியர்களுக்கு கடவுள் மேலே எந்த நம்பிக்கையும் இல்லாமல் எந்த பக்தியும் இல்லாமல் இருந்தவர்களுக்கு அந்த வெள்ளைக்கார துரைக்கு இங்கே பார்த்த உடனே வியர்வை ஆறாக பெருக ஆரம்பித்த உடனே பயப்படுறான். ஓ, இந்த கடவுள் சக்தி என்பது உண்மைதான் அப்படின்னு அப்பத்தான் அவனுக்கு புரியுதான். இதுதான் முருகப்பெருமானை நீங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் போய் பார்த்தாலும் சரி, இன்றைக்கு பார்த்தாலும் சரி, கடவுளுடைய தன்மை அப்படிங்கிறது ஒன்னே ஒன்று தான், என்றைக்கும் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது. அதுலேருந்து கடவுள் என்றைக்கும் மாறலை.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிராமத்தில் சொல்லுவாங்க, கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு நம்ம என்ன அர்த்தம் வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ கல் கிடைக்கும் ஒரு கிராமத்தில், தெருவில் போகிற கல் இருக்கும், நாய் இருக்காது. நாய் இருக்கும், இந்த நாய் அடிக்கிறதுக்கு கல்லை தன்னா கல் இருக்காதுன்னு தான் நம்ம அர்த்தம்னு நினச்சிட்டு இருக்கோம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எதுக்கு நாய் அடிக்கிறதுக்கு கல் எடுக்கணும்? ஒரு மனிதாபிமானம் நமக்கு கிடையாதா? சகல ஜீவராசிகள் மேலே நமக்கு ஒரு மதிப்பு கிடையாதா நமக்கு தோணும். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். இதுதான் உண்மையான பழமொழி. இது எப்படி மாறிடுச்சு? கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். கல்லை கண்டால் நாயகனை காணும்னா, ஒரு கோவிலில் ஒரு திருமேனி, ஒரு முருகப்பெருமான் திருமேனி, அது கல். நீங்கள் அதை கல்லுன்னு பார்த்தா அந்த கல்லுக்குள் இருக்கக்கூடிய நாயகனான முருகப்பெருமான் உங்களுக்கு தெரிய மாட்டான். நாயகனை கண்டால் கல்லை காணும். இது முருகன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க. ஒரு ஆலயத்தில் வழிபடக்கூடிய மூலவர் முருகப்பெருமான் சாட்சாத் முருகப்பெருமான், நாலு கை இருக்கு, கைகளில் ஆயுதங்கள் இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல கல்லை காணும். கல் தெரியாது உங்களுக்கு. அதாவது ஒரு ஆலயத்தில் இருக்கிற தெய்வ திருமேனியை நாம் எப்படி வணங்கணும் என்பதற்காக நமது முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த வழிமுறை தான் கல்லை கண்டால் நாயகனை காணும், நாயகனை கண்டால் கல்லை காணும். அதுபோல முருகன் மேலே நமக்கு அபரிமிதமான பக்தி வரணும். அந்த பக்தி வந்தால்தான் முருகப்பெருமானை நாம் அனுபவிக்க முடியும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.